ஈறிய சுளையும் முற்றல் கழையிடை ஈறிய சாறும் பனிமலர் ஈறிய தேனும் காட்சி பாகிடை ஈறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நலிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழ் என் உயிர் என்பேன் என் கண்டீர் என வரிகளை தொட்டு என் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் நடத்தும் பாரதியார் பிறந்த நாளை ஒட்டி நடத்தும் சிறப்பான கவியரங்கில் எனக்கு கவி படிக்க வாய்ப்பளித்த முனைவர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கும் கவியரங்க தலைமை அவர்களை வணங்கியும் என்னுடைய கவிக்குள் செல்கிறேன். பாரதி என்ற மூன்று எழுத்து, tamil என்ற மூன்று எழுத்து, மெய் என்பதும் மூன்று எழுத்து, பொருள் என்பதும் மூன்று எழுத்து. பார் போற்றும் பாரதியே, பெண்மையை போற்றும் பாரதியே, பெண் என்பதும் ஒரு மூன்று எழுத்து. பெண் புதுமை பெண்ணாக திகழ வித்திட்டவரே, இந்திய சுதந்திர போராட்ட தியாகியே, பாஞ்சாலி சபதம் எழுதியவரே, tamil மொழியை சிரம் எழுப்பியவரே, சமுதாய விழிப்புணர்ச்சிக்கு கவிதை வடிவமைத்தவரே, தமிழை மூச்சாக வாழ்ந்தவரே, தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்தவரே, துன்பம் வந்தால் எட்டி உதை என உதைத்தவரே, கடவுளின் அவதாரமான பாட்டுக்கவி பாரதியே, பெண் விடுதலை நாயகனான பாரதியே, பெண்ணே சாதிக்க பிறந்தவளே என்று கூறியவரே, பெண் வன்கொடுமையை தடுத்தவரே, பாரதி பராசக்தியிடம் கேட்டுச் சொல், நீ மீண்டும் பிறந்து வா. பைந்தமிழ் தேர்பாகன் பாரதியே, வாழ்க உன் புகழ், வாழ்க உன் புகழ். இனி இறை உணர்ந்து மெய்ப்பொருள் உணர எல்லோரையும் வைத்தாயே என்று கூறி வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் உமா சங்கரி அவர்களே, நல்ல கவிதை.
நன்றி ஐயா.
இந்த நம்ம குரூப் இந்தாங்க, நம்ம குரூப்பினர்.